நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். திண்டுக்கல் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மிக பரவலாக மழை மேகங்கள் தற்பொழுது பதிவாகி வருவதை சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களின் வாயிலாக நம்மால் தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். மேற்கு உள் மாவட்டங்களில் இன்று சில இடங்களில் வலுவான இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பிற்பகல் நேர காணொலியில் விவாதித்திருந்தோம். அதன்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக முன்னதாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது ஒரு பரவலான மழை மேகத்தை திண்டுக்கல் கரூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் திண்டுக்கல் மற்றும் கரூர் மாவட்ட இடங்களின் சில இடங்களில் பார்க்க இயல்கிறது. ஸோ அதனால தான் அந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா இரவு 10 மணி ஆகிறது. இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கை. இன்றைய தேதி 16/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் நாள் 2024ஆம் வருடம். அதே போல் இரவு 10 மணி ஆகுது இல்லையா? ஸோ 10 மணினாக்கா ஒரு 10 நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தை அடிப்படையாக கொண்டு தான் உங்களுக்கு இந்த எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் நான் வந்து கொடுக்க போகிறேன். சில மணி நேரங்களுக்கு முன்பிலிருந்தே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக மதுரை மாவட்டத்தில் கூட நிறைய இடங்களில், ஆனால் ரொம்ப மேசிவாக இருந்ததுன்னு சொல்ல முடியாது, பட் நிறைய இடங்களில் மதுரை மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இப்போ என்ன நிலவரம்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ வேடன்சந்தூர் சுற்று வட்டார பகுதி, இந்த பகுதியை நம்ம பிற்பகல் நேர காணொலியில் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். ஸோ வேடன்சந்தூர் அரவக்குறிச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஜுங்கலப்புட்டி சுற்று வட்டார பகுதிகள், வேலன்செட்டியூர் சுற்று வட்டார பகுதிகள், இவை தவிர்த்து இடையக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை வேடன்சந்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில், அதே போல் அரவக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதி நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை தவிர்த்து சின்னதாராபுரம் மற்றும் அரவக்குறிச்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், பள்ளப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், செல்லிவலசு சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் இவை தவிர்த்து வளையனூர் சுற்று வட்டார பகுதி, இது வந்து அரவக்குறிச்சிக்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, அதே போல் பரமத்தி சுற்று வட்டார பகுதி, வேங்கடபுரம் சுற்று வட்டார பகுதி, புதூர்பட்டி சுற்று வட்டார பகுதி என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கரூர் மாநகருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருப்பது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவைகள் மட்டுமல்லாது மோகனூர் பரமத்தி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், வளையப்பட்டி மற்றும் மோகனூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களில், வலவந்தி சுற்று வட்டார பகுதிகளில், தோப்பூர் சுற்று வட்டார பகுதிகளில், கீராம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில், இவைகள் அனைத்துமே நான் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பகுதிகள் என்பது மோகனூர் மற்றும் பரமத்திக்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் தான். அதே போல் புகழூர் மற்றும் பரமத்தி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்களை பார்க்க முடிகிறது.
மாதூர் சுற்று வட்டார பகுதி, இது பார்த்திங்கனாக்கா அரச்சலூருக்கும் வெள்ளக்கோயிலுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதி. அங்கே கூட பார்த்திங்கனாக்கா சில இடங்களில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. முதூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் ஓடநிலை சுற்று வட்டார பகுதிகள், குட்டம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், கந்தசம்பாளையம் சுற்று வட்டார பகுதிகள், கந்தசாமி பாளையம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருச்செங்கோடுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மூலிப்பள்ளி மாதிரியான பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் மேச்சேரி சுற்று வட்டார பகுதி, சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி, இந்த பகுதியை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். தற்பொழுது மேச்சேரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதாவது மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய பகுதி தான் மேச்சேரி. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது என்பதும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் சங்கராபுரத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இது வந்து ஒரு தொடக்க நிலைன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இன்னுமே மழை மேகங்கள் கொஞ்சம் வீரியம் அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். இன்னுமே சில இடங்களில் கொஞ்சம் பரவலாக மழை பதிவாகும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம பிற்பகல் நேர காணொலியில் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இதுவரையில், அதாவது பிற்பகல் நேர காணொலியை நான் பதிவு செய்த பிறகு மழை மேகங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகி கொண்டு இருந்தது. அது வேறு விஷயம். இப்போ சில மணி நேரங்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னாக்கா மதுரை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் கூட மழை மேகங்கள்லாம் பதிவாகி வந்தது. இந்த ஒத்த வீடு மற்றும் விஜயநகரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள், கடவூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிந்தது. அலங்காநல்லூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி தான் இது. ஸோ அலங்காநல்லூர் நத்தம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில், சிறுமலையை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் திண்டுக்கலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய சாமியார்பட்டி மாதிரியான பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. கரூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் இரவு 8:40 மணி வாக்கில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. கரூர் மோகனூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கனாக்கா பல்வேறு இடங்களில் மழை மேகங்களானது அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகி தான் வந்தது. சேலம் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் குறிப்பாக பார்த்திங்கனாக்கா அஸ்தாம்பட்டி மற்றும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் காணாங்குறிச்சி, அஸ்தாம்பட்டி, அதே போல் கொண்டையாம்பட்டி இந்த மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிந்தது. இவை போக நாம் பார்த்தோம், அதை இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் நத்தம் சுற்று வட்டார பகுதிகளிலும் சரி, அதே போல் அலங்காநல்லூர் மற்றும் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சரி மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் மேற்கு உள் மாவட்டங்களில் மழை வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகி வந்தது. பட் இப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்டாம் வந்து முன்பு கரூர் மோகனூர் பகுதிகளில் ஓரளவிற்கு பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. பட் இப்பொழுது வேடன்சந்தூர் மற்றும் கரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் காணப்பட்டு கொண்டிருப்பதனால இந்த காணொலியை நான் இப்போ இங்கே பதிவு பண்ணுறேன். அதே போல் மேச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஓரளவிற்கு பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னுமுமே இந்த மழை மேகங்கள் இன்டென்சிஃபை ஆகும், இன்னும் கொஞ்சம் பெருசாகவே சில இடங்களில் அது வந்து மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் அடுத்து நான் வந்து சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். எப்படி இந்த மழை மேகங்கள் கொஞ்சம் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதன்படி அடுத்த காணொலியில் சில விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாகவே பகிர்ந்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலிக்கு உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.